அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் Guru thangarajan, A.J.S அப்பா ஜோதிட சூத்திரம், atma Jeeva sariraa முறையில் திருமண பொருத்தம் பார்க்க 64 விதிகள். அப்பா ஜோதிட சூத்திரம் ஜோதிடத்தில் புதுமை, ஜோதிடத்தில் புரட்சி, ஜோதிடத்தில் மறுமலர்ச்சி, ஜோதிட சீர்திருத்த கருத்துக்களை கொண்டது. இது பாகம் 696. இந்த 696வது பதிவில் புதன் சூரியன், சூரியன் சூரியனுடைய நட்சத்திரத்தில் இருக்கிறார், புதனும் சூரியனுடைய நட்சத்திரத்தில் இருக்கிறார். சூரியனுக்கும் புதனுக்கும் 10 பாகைக்கு மேலே, அதாவது ஒரு பாதத்தில் இல்லை, ரெண்டாவது பாதத்தில் இல்லை, 6 டிகிரி கடந்துட்டார். 6 டிகிரியை கடந்து 7, 8, 9, 10, 11, 12, 13 டிகிரி வரைக்குமே சூரியன் நட்சத்திரத்தில் அவர் இந்த புதன் எந்த இடத்தில் இருந்தாலும் இந்த புதன் சூரியனுக்கு அஸ்தங்க பாகைக்குள் இருப்பதால் அவர் சூரியனுடைய கட்டுப்பாட்டில் இருக்கிறார் அப்படின்னு சொல்லணும். ஏன்னா சூரியனுடைய நட்சத்திரத்தில் இருப்பதால் அவர் தந்தைக்கு கட்டுப்பட்டவர், தலைமைக்கு கட்டுப்பட்டவர், கல்வியில் மிகச்சிறந்த பலனை அடைவார். சூரியனுக்கு 12இல் புதன் இருந்தால் அவர் அடக்கமாக கல்வியை கற்பவர். எவ்வளவு கல்வியை கற்றிருந்தாலும் தான் ஒரு கல்விமான் என்பதை வெளிப்படுத்த விரும்ப மாட்டார். மேலும் கல்வியை அவர் தொடர்ந்து கற்றுக்கொண்டே இருக்க விரும்புவார். கல்வியை உள்வாங்குவதிலே மிக கவனமுடையவராக இருப்பார். IAS, IPS போன்ற உயர்நிலை படிப்புகளுக்கு தகுதியானவராக இருப்பார். சூரியனுடைய நட்சத்திரத்திலே புதன் இருப்பதால் புதா ஆதித்யா யோகம் என்று இதை சொல்லலாம். சூரியனுக்கு 12இலே புதன் இருப்பதால் அடக்கமான கல்வியை கற்பவர். எவ்வளவு கல்வியை கற்றிருந்தாலும் அந்த கல்வி போதாது, மேலும் இன்னும் நாம் தெரிந்து கொள்ள வேண்டும், கற்க வேண்டும் என்று ஆர்வமுடையவராக இருப்பார். கல்வியின் தாகம் எப்பொழுதும் குறையாதவராக இருப்பார். வெளிநாட்டிலே சென்று தூதரகங்களிலே வேலை செய்யக்கூடிய பேராற்றல் பெற்றவராகவும் இவர் இருப்பார். புதாதித்யா யோகம் என்பது ஒருவரை தலைமை பண்பிற்கு எடுத்துச் செல்கிறது அப்படின்னு சொல்ல, சூரியனுடன் கூடும் பொழுது இவருடைய ஜென்ம நட்சத்திரம் சூரியனாக இருந்தால் மிகப்பெரிய தலைமை பண்பை அடைவார். மிகப்பெரிய தலைவர்களோடு இணைந்து செயலாற்றுவார். அவர் சமுதாயத்தினுடைய ஒரு பிரகாசமான புள்ளியாக திகழ்வார். கல்வியிலே மேம்பட்டவராக இருப்பார், குணங்களிலே மேம்பட்டவராக இருப்பார். எல்லா வகையிலும் தன்னை அடக்கத்தோடும் ஒடுக்கத்தோடும் ஈடுபடுத்தி கொண்டு வாழ்க்கையினுடைய உயர்ந்த ஸ்தானத்திற்கு செல்ல வேண்டும் என்ற உத்வேகத்துடன் இருப்பார்.
எனவே அடக்கமான கல்வியை பெறுபவர் என்ற காரணத்தினால் இவர் மிக உயர்ந்த கல்வியை அடைந்து கொண்டே இருப்பார். இவர் விரும்பும் வரை படிப்பார், விரும்பிய கல்வியை படிப்பார், விரும்பியதை அடைவார். கல்வியின் மூலமாக இறைவன் இவருக்கு மிகப்பெரிய வரத்தை தந்திருக்கிறார். இவர் புதனுடைய நட்சத்திரத்திலே பிறந்தவராக இருந்தாலும் கூட சூரியனுடைய பேராற்றலை அவர் பெற்றிருப்பதால் தந்தையின் அனுகிரகத்தை பெற்றவராக இருப்பார், தந்தையினுடைய ஆசியை பெற்றவராக இருப்பார், ஆஸ்தியை பெற்றவராக இருப்பார், தலைமைக்கு கட்டுப்பட்டவராகவும் இருப்பார், சுதந்திரமாக செயல்படக்கூடிய ஆற்றல் உடையவராகவும் இருப்பார். சுதந்திரமாக செயல்பட்டாலும் கூட தன் தலைமைக்கோ தன் தந்தைக்கோ தான் என்ன செய்கிறோம் என்பதை தெரியப்படுத்தி செய்யக்கூடியவராகவும் இருப்பார். எனவே இது உயர்நிலை கல்வி என்று சொல்லக்கூடிய நிலையை காட்டுகிறது. அடக்கமான கல்வி என்பதை காட்டுகிறது. குணங்களிலே சிறந்தவர் என்பதை காட்டுகிறது. பெரியோர்களுக்கு அடங்கி நடப்பவர் என்பதை காட்டுகிறது. தலைமை பண்பு உடையது என்பதை காட்டுகிறது. தலைவர்களோடு இருப்பவர் என்பதை காட்டுகிறது. இதுபோல சூரியனுடைய நட்சத்திரத்திலே இவர் பிறந்திருந்தாலும், புதனுடைய நட்சத்திரத்திலே பிறந்திருந்தாலும், சூரிய திசை நடந்தாலும் புதன் திசை நடந்தாலும் இந்த எல்லையை அவர் கடந்து செல்வார். புதன் திசை நடக்கும் போதும் அவர் உயர்ந்த பதவிகளை அடைவார். சூரிய திசை நடக்கும் போதும் உயர்ந்த பதவிகளை அடைவார். இது மாதிரி இந்த சூரியன் புதன் அப்படி சொல்லக்கூடிய சேர்க்கையில் அஸ்தங்க கதியில் இருக்கக்கூடிய கிரகங்கள் என்ன பலனை தரும் என்பதை மூன்றாவது நிலையாக பார்த்தோம். தொடர்ந்து நாம் அடுத்த நிலையை பார்க்க இருக்கிறோம். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.